தலைவனாயிரு. ஒருவரும் நடக்காத பாதையில் நட. அவ்வழியில் பதிந்த முதற் பாதச்சுவடு உனதாயிருக்கட்டும். ஒருவரும் நடக்காத பாதையில் நட. அவ்வழியில் பதிந்த முதற் பாதச்சுவடு உனதாயிருக்கட்டும். ஒருவரும் உன்னோடு வரவில்லையே என கலங்காதே. அனைவரும் உன் பின்னால் வருவதற்கு காத்திருக்கிறார்கள். ஒருவரும் உன்னோடு வரவில்லையே என கலங்காதே. அனைவரும் உன் பின்னால் வருவதற்கு காத்திருக்கிறார்கள். கூட்டத்தோடு போகும் தொண்டனாகாதே. கூட்டத்திற்கு முன்னே செல்லும் தலைவனாயிரு. கூட்டத்தோடு போகும் தொண்டனாகாதே. கூட்டத்திற்கு முன்னே செல்லும் தலைவனாயிரு. எதை செய்தாலும் தொடர்ந்து செய், துணிந்து செய். எதை செய்தாலும் தொடர்ந்து செய், துணிந்து செய். பயந்து பின்வாங்காதே. பாதையை மாற்று, ஆனால் பயணத்தை நிறுத்தாதே. பாதையை மாற்று, ஆனால் பயணத்தை நிறுத்தாதே. பரிசுத்தமும் தைரியமும் ஞானமும் தெளிவும் அறிவும் அமைதியும் ஆற்றலும் அடக்கமும் வீரமும் அன்பும் உறுதியும் உற்சாகமும் உடைய தலைவனாய் உயர்ந்து நில். பரிசுத்தமும் தைரியமும் ஞானமும் தெளிவும் அறிவும் அமைதியும் ஆற்றலும் அடக்கமும் வீரமும் அன்பும் உறுதியும் உற்சாகமும் உடைய தலைவனாய் உயர்ந்து நில். உலகம் உன்னை சுற்றும். தலைவர்கள் எழ தாகமாய் உன் தோழன்.